எடுத்துக்கம்மா. என்னம்மா ஜனனி, முகமெல்லாம் ஒரே வாடி போயிருக்கு, என்னாச்சு?
சாமி, அக்காவை ரெண்டாவது அம்மான்னு சொல்லுவாங்க. நான் தூக்கி வளர்த்த என் தங்கச்சி அவ கர்ப்பமா இருக்கான்னு தெரிஞ்ச உடனே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இன்னைக்கு அவளுக்கு வளகாப்பு, உரிமையா சீரெல்லாம் செய்யலான்னு போனோம். ஆனா தங்கச்சி பக்கத்துல கூட நெருங்க விடல சாமி. குழந்தை பாக்கியம் இல்லாத ஒருத்தி வளகாப்புக்கு வரதும் கர்ப்பிணி பொண்ணை தொட்டு ஆசீர்வாதம் பண்றதும் அபசகுணம்னு என் மூஞ்சுக்கு முன்னாடி சொல்லி தடுத்துட்டாங்க சாமி.
அட கடவுளே, தூக்கி வளர்த்த தங்கச்சி சொந்த அக்காவே தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டாளே, அநியாயமா இருக்கே. அத்தா மகமாயி, ஒன்னே நினைச்சுக்க இந்த பிள்ளைக்கு நீதாம்மா நல்ல வழி காமிக்கணும். ஜனனி, சாமிகிட்ட நல்லா வேண்டிக்கம்மா, ஒரு ஒரு வழி பிறக்காமையா போயிடும்.
அத்தா, இங்க நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் நீ பார்த்துட்டு தானே இருக்க. நானும் அவரும் வாழ்ற வாழ்க்கைக்கு சாட்சியா உன்கிட்ட ஒரு குழந்தை தானே கேட்டேன். ஒரு பொண்ணோட வயிற்றுல உருவான கருவில இருந்துதான் இந்த உலகமே உருவாச்சு. நானும் ஒரு பொண்ணு தானே, அந்த பாக்கியம் கிடைக்காதா? ஒரு பொண்ணுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா இந்த சமுதாயமே அவளை ஒரு விரோதியா பாக்குது. கூட பிறந்த தங்கச்சிய பார்த்து நல்லா இருன்னு மனசார வாழ்த்து கூட தகுதி இல்லாதவளாயிட்டேன் நானு. உன்னை நம்பி இருக்கிறவங்களுக்கு காட்டுற பரிவு இதுதானா? ஆயிரம் கண்ணுடையாள்னு உன்னை பத்தி சொல்லுவாங்களே, நான் வேதனைப்படுறது அந்த ஒரு கண்ணுல கூடவா தெரியல? உனக்கு உண்மையிலே சக்தி இருக்கா? அப்படி இருந்தா உன்னையே நம்பிட்டு இருக்கிற என்ன இப்படி நிக்க விடுவியா? உன்னால பார்க்க முடியாது, பேச முடியாது, கேட்க முடியாதுன்னா நீ கடவுளா இல்ல வெறும் கல் சிலையா? சொல்லு ஆத்தா. இவ்வளவு நாளா ஒரு கல்லு கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன் நான், நீ வெறும் ஒரு கல்லா? சொல்லு ஆத்தா, சொல்லு ஆத்தா, சொல்லு.
ஜனனி, எந்திரி.